avadi masjid mubarak பள்ளிவாசலுடைய
மாணவரணி செயலாளர் அப்துல் அசீஸ் அவர்கள் இப்பொழுது கண்டன உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்படையவனுமாகிய அல்லாஹுவை இந்த நேரத்தில் போற்றி புகழ்ந்தவனாக, tamilnadu முழுக்க வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக ஜும்மா முடிந்த பிறகு எல்லா பள்ளிவாசல்கள் முன்பாக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. avadi masjid mubarak பள்ளிவாசலினுடைய தலைவர் தலைமையில இந்த பள்ளிவாசலுக்கு எதிரில் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. எதுக்காக முஸ்லீம்கள் வக்ஃபு திருத்த சட்டத்திற்காக போராட்டம் நடத்த வேணும்னு சொல்லி முஸ்லீம்கள் மட்டுமல்ல பிற மக்களுக்கும் சொல்ல வேணும்னு சொல்லி ஒரு நோக்கத்திற்காக இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். வெறுமனே இந்த முஸ்லிம் சமூகம் இப்போது மட்டும் போராட்டம் நடத்தல. எப்படி மோடி ஆட்சிக்கு வந்தாரோ 2014 அப்பத்திலிருந்து இந்த முஸ்லிம் சமுதாயம் சொல்லன்னா துயரங்களை சந்தித்து வருகிறது. எங்களை இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்தணும்னு சொல்லி CAA, NRP போன்ற சட்டங்களை கொண்டு வந்தீங்க. அதற்கும் இந்த மக்கள் வீதியில இறங்கி போராடினாங்க. முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தீங்க, அதுக்கும் இந்த மக்கள் ரோட்ல இறங்கி போராடினாங்க. குழந்தைன்னு கூட பார்க்காம 8 வயசு குழந்தை ஆசிஃபாவை கற்பழிச்சிங்க, அதுக்கும் இந்த மக்கள் வீதியில இறங்கி போராடினாங்க. 58 வயது மதிக்கத்தக்க பெக்லுத் கான் பெரியவர் முதியவர் மாட்டுக்கறி வச்சிருந்தார் ஒரே காரணத்திற்காக வீடுக்குள்ள புகுந்து அவர் அடிச்சு கொன்னீங்க. பெருநாளைக்கு துணி எடுக்க போன ஜுனைத் கான் என்று சொல்லக்கூடிய 18 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவனை மாட்டுக்கறி சாப்பிட்டான்னு சொல்லி நோன்பு வேலையில இதே India தேசத்துல இந்திய நாட்டுல ரயில்ல கூட்டா சேர்ந்து அடிச்சு கொன்னீங்க. 18 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி டெல்லியில காவல்துறையில பணிபுரியக்கூடிய சஃபியா என்ற ஒரு பெண்மணிய 58 துண்டுகளாக வெட்டப்பட்டு கொலை செய்தீர்கள். அதையும் இந்த சமூகம் பார்த்து போராட்டம் செஞ்சது. பில்கிஸ் பானு குஜராத்தினுடைய கலவரம் 2000 முஸ்லிம்களை கொன்று குவித்தார்கள். அதற்கும் இந்த சமுதாயம் போராடியது. இன்றைக்கு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்காக இன்றைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். ஒரு சமூகத்தை எவ்வளவு அடக்குமுறையிலும் எவ்வளவு ஒடுக்குமுறைகளும் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இன்ற பாசிச பாஜக அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் நஞ்சமான அட்டூழியங்களை இந்த சங்க பரிவார கும்பல் செய்யல. யார் இவங்க? RSS யாரு? பாஜக காரர்கள் யாரு? அவங்களுக்கும் India வுக்கும் என்ன சம்பந்தன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். கைபால் போலன் கால்வாய் வழியாக ஆடு மாடுகளை ஓட்டிட்டு வந்து இந்த தேசத்துல இன்னைக்கு அவங்க ஆட்சியில செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீனுடைய போர் உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் இஸ்ரேலுடைய பாலஸ்தீனுடைய போர்? பாலஸ்தீனுக்குள்ள இஸ்ரேல் நாட்டை சார்ந்தவர்கள் அகதிகளாக தங்குவதற்கு இடம் இல்லாம அந்த நாட்டுக்குள்ள வந்து அந்த நாட்டுக்குள்ள புகுந்து இன்னைக்கு இஸ்ரேல்ன்ற ஒரு நாட்டை உருவாக்கி பாலஸ்தீன மக்களை அந்த நாட்டை விட்டு அடிச்சு துரத்துறதுக்காக இன்னைக்கு பல நாட்களாக பல வருடங்களாக நீங்க அந்த போரை பார்த்துட்டு இருப்பீங்க. எத்தனை பச்சிளம் குழந்தைகள், எத்தனை பெரியவர்கள், முதியவர்கள், குழந்தைகள் என்று பாராம எத்தனை நாள், கிட்டத்தட்ட 18 மாசத்துக்கு அப்புறம் அந்த போர் வந்து நோம்புல தான் நிறுத்தமா, நோம்புல தான் நின்றுச்சு. திரும்பி ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட குழந்தைகள் மட்டும் ஒரே நாள்ல இறந்திருக்காங்க. அப்ப அங்க போராடக்கூடிய விஷயம் என்ன? அந்த மண்ணை, அவர்களுடைய மண்ணை காப்பதற்காக அந்த நாட்டினுடைய மக்கள் தன்னுடைய உயிரை இழந்தாலும் அவங்க நினைச்சிருந்தா அந்த நாட்டை விட்டு போயிடலாம், எங்களுக்கு தேவையில்லை இந்த மண் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி அவங்க போயிடலாம். எத்தனை எத்தனை வருஷமா அந்த நாட்டுல போர் நடந்துட்டு இருக்கு, எத்தனை வெடிகுண்டுகள், மருத்துவமனையில குடிக்க தண்ணி இல்ல, அப்படிலாம் வாழணுமா அவங்க அப்படின்னு நினைச்சு அவங்க போயிருந்தா போயிருக்கலாம். ஆனா அவங்க போல. தன்னுடைய மண்ணுக்காக இன்னுயிரை கொடுத்தாவது தன்னுடைய மண்ணை காப்பாத்தும்னு சொல்லி அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதே போலதான் நம்ம காப்பாத்தணும். இந்தியாவிலேயே அதிக நிலப்பரப்புகளை கொண்ட ஒரு இது எதுனா வக்ஃப் வாரியம் தான். இந்தியன் ரயில்வே, அப்புறம் ஏர்ஃபோர்ஸ், அதுக்கப்புறம் 9 லட்சம் கோடி ஏக்கர் நிலப்பரப்பு உள்ள இந்த வக்ஃபு சொத்து. ஏன்னா RSS காரனுக்கு எதுவும் இல்ல. உத்தவ் தாக்கரேன்னு சொல்லி சிவசேனா பாஜகனுடைய கூட்டணியில இதுக்கு முன்னாடி இருந்தவர், இப்ப இல்ல கூட்டணியில, இதுக்கு முன்னாடி கூட்டணியில இருந்த உத்தவ் தாக்கரே பத்திரிகையாளர் சந்திப்புல ஒண்ணு சொல்றாரு, பாஜக வக்ஃபு சட்டத்தை அமல்படுத்தியது வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டும் பாதிப்பல்ல, பாஜக இன்னைக்கு முஸ்லிம்களுடைய வக்ஃபு சட்டத்துல கை வச்சிருக்காங்கன்னு சொன்னா அடுத்து கிறிஸ்தவர்களுடைய தேவாலயங்களை கை வைப்பாங்க, அடுத்து கோயிலுடைய அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளை கை வைப்பாங்க. கை வச்சு இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு அதானிக்கும் அம்பானிக்கும் தாரை வார்த்து கொடுப்பதற்காக இந்த மோடி சர்க்கார் பண்ணுது. வெறும் இந்துக்களுடைய பாதுகாவலர் சொல்லக்கூடிய இந்த சங்க பரிவார கும்பல் இந்துக்களுக்கு பாதுகாப்பு தர மாட்டாங்க, முஸ்லிம்களுக்கும் பாதுகாப்பு தர மாட்டாங்க, கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பு தர மாட்டாங்க. யாருக்குமே பாதுகாப்பு தராத இந்த அரசு முஸ்லிம்கள் மேல அக்கறை உள்ளதாக முஸ்லிம்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பு, ஏன் முஸ்லிம்களுக்கு இல்லாத அக்கறை ஏன்டா இவ்வளவு பேரை கொன்று குவிச்சிருக்கீங்க? குழந்தைகள் பாராம, பெண்கள் பாராம, பெரியவர் பாராம இந்த நாட்டுல சுதந்திரத்துக்காக இந்த RSS காரனுக்கும் சுதந்திரத்துக்கும் சுத்தமா சம்பந்தமே கிடையாது. ஒரே ஒரு சுதந்திர போராட்டத்துல ஒரே ஒரு RSS காரனுடைய பேர் எங்கேயாவது நீங்க பார்த்தது உண்டா? ஆனா எங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 999 பேர் இந்தியாவினுடைய கேட்ல இருக்கு, ஆதாரம் இருக்கு, அதை போய் பாருங்க. கைபர் போலன் கால்வாய் வழியா ஆடு மாடை மேய்ச்சிட்டு வந்து இன்னைக்கு இந்த தேசத்துல நீங்க ஆட்சி செய்யலாம், ஆட்சி செய்யலாம். ஆனா எல்லா மக்களுக்கும் ஏத்த ஆட்சி செய்யணும். நீங்க ஒருபொழுதும் முஸ்லிம்களை அடக்கி ஒடுக்கிடலாம் நீங்க நினைச்சிருந்தீங்கன்னு சொன்னா ஒருபொழுதும் அது நடக்காது. எங்க அல்லாஹ்வினுடைய சொத்து வக்ஃபு சொத்துன்றதுன்னா என்ன? அல்லாஹ்வுடைய சொத்து. அல்லாஹ்வுடைய சொத்தை அல்லாஹ்வுக்காக அந்த சமுதாயத்துக்கு மட்டுமில்ல எல்லா சமுதாயத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரு வகையில தான் வக்ஃபு சொத்து இருக்கும். அந்த வக்ஃபு சொத்துல பள்ளியாசல் மட்டும் கட்ட மாட்டோம், அந்த வக்ஃபு சொத்துல காலேஜ் கட்டுவோம், ஹாஸ்பிட்டல் கட்டுவோம், பல்வேறு மக்களுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விதமான செயல்களையும் செய்யக்கூடியதுதான் அந்த வக்ஃபு சொத்து. அது அல்லாஹ்வுக்காக எங்களுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், எங்களுடைய முன்னோர்கள் கஷ்டப்பட்டு அரசாங்கம் தரல. இந்த வக்ஃபு சொத்தை அரசாங்கம் வந்து முஸ்லிம்களுக்காக தரல. ஃபர்ஸ்ட் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். முஸ்லிம்களுக்காக அரசாங்கம் கவர்மெண்ட் வந்து இந்தாங்க இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி 9 லட்சம் 1000 ஏக்கரை முஸ்லிம்களுக்கு கவர்மெண்ட் தரல. எங்களுடைய தாத்தனும் முப்பாட்டனும் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி ராத்திரி பகல் உழைச்சி அந்த சமூகத்திற்காக அந்த மார்க்கம் சொன்ன அடிப்படையில வக்ஃபு செய்யறாங்க அந்த சொத்தை. அந்த சொத்தை நீங்க இந்த மாதிரியான விஷயத்துல அபகரிச்சிடலாம்னா எப்படி நாங்க விடுவோம்? ஒரு பள்ளிவாசலை இழந்தோம், பாபர் பள்ளிவாசலை. எப்படி இந்த திருத்த சட்டத்துல என்ன சொல்றாங்க? கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் நினைச்சா அந்த பள்ளிவாசல் வந்து பள்ளிவாசல் சொல்லிட்டாருன்னா அந்த பள்ளிவாசலை இடிச்சிடலாம். இந்த சட்டம் அதுதான் சொல்லுது. பல்வேறு விஷயங்களை 52 திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. திருத்தங்கள் எல்லாம் திரும்பும் வரையில இந்த போராட்டம் தொடரும். ஒருபொழுதும் இந்த இந்திய தேசத்துல பள்ளிவாசலுடைய சொத்தை யாரும் கபலீகரம் செய்ய விட முடியாது. என்னை போன்ற லட்சக்கணக்கான இளைஞர்கள் எங்களுடைய உயிரை கொடுத்தாவது எங்களுடைய பள்ளிவாசல் சொத்தை மீட்போம் என சொல்லி பேச வாய்ப்பளித்த ஜமாத்தாருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.